முதலாம் ராஜராஜ சோழர் காலத்துல நாகப்பட்டினம் ஒரு முக்கியமான துறைமுக நகரமா திகழ்ந்துட்டு வந்துச்சு. அரேபிய குதிரைகளும் அரிய வகை மாணிக்க கற்களும் வெளிநாட்டிலிருந்து நாகப்பட்டின துறைமுகத்துக்கு வந்தடைஞ்சது. சோழ நாட்டுக்கும் ஸ்ரீவிஜய நாட்டுக்கும் பல வருஷமா நல்ல வணிக தொடர்பு இருந்துட்டு வந்துச்சு. ஸ்ரீவிஜயம்ன்றது மலாய், கடாரம், ஜாவா, சுமத்ரா, பன்னை, பாலம்பாங் உள்ளிட்ட பகுதிகளை உள்ளடக்கி இருந்துச்சு. அந்த சமயம் ஸ்ரீவிஜய ராஜ்யத்துடைய மன்னர் ஸ்ரீ மார விஜயதுங்கவர்மன் புத்த மதத்தை தழுவினதுனாலையும் சோழ நாட்டுல நாகை புத்த சமயத்துக்கு பெயர் பெற்றதுனாலையும் நாகையில ஒரு புத்த விகாரை கட்டணும்னு ஆசைப்பட்டாரு. அந்த புத்த விகாரை கட்ட அனுமதி கொடுத்தது மட்டும் இல்லாம 26 ஊர்களை கொண்ட ஆனைமங்கலம்ன்ற ஊரையும் விகாரைக்கு தானமா கொடுத்தாரு ராஜராஜ சோழர். இதனால ஆனைமங்கலம்ன்ற அந்த கிராமத்துக்கு வரி விலக்கும் அளிக்கப்பட்டுச்சு. தன்னுடைய அப்பாவுடைய புகழ் கடல் கடந்து நிலைச்சு நிக்கணுன்றதுக்காக ஸ்ரீ மார விஜயதுங்கவர்மன் தன் அப்பா பேரான ஸ்ரீ சூடாமணி வர்ம தேவருடைய பேரை அந்த விகாரைக்கு வச்சு சூடாமணி விகாரைன்னு அழைக்கப்பட்டுச்சு. அந்த சூடாமணி விகாரைக்கு ராஜராஜ பெரும்பள்ளின்ற இன்னொரு பேரும் இருந்துச்சு. புத்த விகாரைக்காக கொடுக்கப்பட்ட தானத்தை எழுதி கொடுக்கறதுக்குள்ள ராஜராஜ சோழர் இறக்கவே அவருக்கு அப்புறம் வந்த ராஜேந்திர சோழர் ஒரு செப்பேடுல விகாரைக்காக கொடுக்கப்பட்ட தான தர்மம், வரி விலக்கு எல்லாத்தையுமே விவரமா எழுதி கொடுத்தாரு. இந்த செப்பேடுல அந்த புத்த விகாரைக்காக கொடுக்கப்பட்ட நிலம், தான தர்மம், வரி விலக்கு எந்த ஆண்டுல கொடுக்கப்பட்டுச்சு, கொடுக்கப்பட்டப்ப எத்தனை பேரு கையெழுத்திட்டாங்க, எத்தனை பேர் அதுக்கு சாட்சி அப்படின்ற முழு விவரமும் அடங்கி இருந்துச்சு. ராஜேந்திர சோழர் எழுதி கொடுத்த அந்த செப்பேடுகள் இன்னைக்கு நெதர்லாண்ட்ல இருக்கிற லெய்டன் யூனிவர்சிட்டியில இருக்கு. அதுதான் லெய்டன் செப்பேடுன்னு சொல்லப்படுற லெய்டன் காப்பர் பிளேட்ஸ். என்னதான் ராஜராஜ சோழர் சைவ சமயத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் புத்த மதத்துக்காக அவர் செஞ்ச தானமும் தொண்டும் பல நூற்றாண்டுகள் கடந்து இன்னைக்கும் அவருடைய புகழ நிலைநிறுத்துது.